இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்பொழுதுதான் முதல் தடவையாக இந்தியாவை விட்டு வெளியில வந்திருக்கிறேன். அதுவும் அதுவும் உங்கள் ஊருக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பிச்சினிக்காடு இளங்கோ அவர்கள் பெருமையாக பல வார்த்தைகள்லாம் சொன்னார். அவர் அவ்வளவு பெருமையாக சொன்னதற்கு காரணம் அவ்வளவு நானே அவருக்கு எழுதி கொடுத்தது. இவ்வளவு விவரமாக அவர் சொல்லுவார் என்று தெரிந்தால் இன்னும் கூட எழுதி கொடுத்திருப்பேன். அதனால அவருக்கு அவருக்கு முதல்ல நன்றி சொல்ல வேண்டும். எனக்கு யாரும் பொன்னாடையெல்லாம் போத்துகிற பழக்கம் எனக்கு அதிகமாக அனுபவம் இல்லை. யாரும் போத்துறதில்லை, நானாக போய் பேசிட்டு வருவேன். ஆமாம், இப்படிப்பட்ட பொன்னாடைகள் இங்கே ரொம்ப அபூர்வமாக போத்துனது, அதுவும் இந்த இடத்துக்கு ரொம்ப அவசியம். அது குளிர் அதிகமாக இருக்கிறது. நான் காசு கொடுத்து பொன்னாடை போத்திக்கிறது உண்டு சில இடங்கள்ல. இதெல்லாம் கௌரவத்துக்காக போற்றப்படுகிற பொன்னாடை. காசு கொடுத்து பொன்னாடை போத்திக்கிறது உண்டு. நாங்கள் இந்தியாவில் மாதம் ஒரு முறை இப்படி போத்திக்குவேன். அது யார் அது யாருன்னா எனக்கு இந்த முடி வெட்டுகிற நண்பர்கிட்ட அப்படி போத்தி கொள்வது வழக்கம். அன்பழகன் அவர்கள் வந்து எனக்கு இப்போதான் பழக்கம் இந்த நிகழ்ச்சியில. எல்லாரும் ரொம்ப காலமாக அவர்கிட்ட பழக்கம். ஆனால் அவருடைய பேர் வந்து ஆல்ரெடி அவரா இவருன்னு நினைச்சேன். இவர் கூப்பிட்ட பிறகு அவரை பார்த்தா சின்ன வயசுல நான் பாலச்சந்தருடைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய படத்தை ரொம்ப விரும்பி பார்க்கறது உண்டு. அப்போ அந்த பட்டியலில் துணை இயக்குனர் அல்லது உதவி இயக்குனர் பட்டியலில் மா அன்பழகன்னு பார்த்த ஞாபகம் எனக்கு மனசுல பதிஞ்சிருந்தது. அப்புறம் இவர் சொன்னது அதுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கிட்ட பிறகு அப்புறம் பார்த்தா அவர் தான் இவர் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவருடைய பேர் எனக்கு ரொம்ப அனுபவம். அப்புறம் அவரே புது செருப்பு கடிக்கும்னு ஒரு படம் எடுத்தாருங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டேன். புது செருப்பு கடிக்கும்னு எடுத்த பிறகுதான் செருப்பு காலை மட்டும் இல்லை கையையும் கடிக்கும் அப்படிங்க அப்படிங்கிறத அவர் புரிந்து கொண்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு சரி நம்ம இனிமே உடம்பு பூரா கடிக்கிறதுக்கு முன்னாடி வந்துருவோம் இங்கே அப்படின்னு அப்படின்னு சொல்லி இந்த இங்கே வந்துட்டார். இங்கேதான் அவர் கடிபடாமல் இருக்கிறார். நல்லா அவரை ரொம்ப அவருடைய சிந்தனை வந்து வித்தியாசமா நான் பார்த்து அவருடைய புத்தகத்தை எப்பொழுதுமே இது மாதிரி புத்தகம் வெளியிடுன்னா அந்த அவங்க வெளியிடுற புத்தகத்தை பரீட்சைக்கு படிக்கிறது மாதிரி படிக்கிறது. அப்பதான் அதை பத்தி விவரமா தெரியும்னு சொல்லி படிச்சு வச்சுக்குவேன். அவர் புத்தகம் அது மாதிரி ஆரம்பத்துல சொன்னது மாதிரி செய்திகளை கவிதையாக்கி இருக்கிறார்னு சொன்னாங்களே, செய்திகளை கூட கவிதையாக்கலை, செய்திகள் ஏற்படுத்தின உணர்வுகளை அவர் கவிதையாக்கி இருக்கிறார். செய்தி அப்படியே கவிதையாக்கி புள்ள. இப்போ அது மாதிரி இப்போ ஒரு இதுல எங்கேயோ ஒரு இடத்துல பவுனு கிடைக்குது பூமியில, காங்கோவிலேயே எங்கேயோ பொண்ணு கிடைக்குதுன்னு மனிதர்கள் சல்லடை போட்டு அலசுகிறார்கள்னு ஒரு செய்தி.
யாரோ த பொ மண்ணில் பொண்ணு கிடைக்குது, த தங்கம் இருக்குன்னதும் ச மனிதர்கள்லாம் போய் கும்பலாக சல்லடை போட்டு சலிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இது செய்தி. இதை இவர் பார்க்கும்பொழுது நானும் சலிச்சு சலிச்சு பார்க்குறேன், ஒரு மனுஷன் கூட கிடைக்கலையே அப்படிங்கிறார். அதான் அதை அப்படியே செய்தி ஆக்கலை இவர் வந்து அதை தன்னுடைய உணர்வு, அதாவது தமிழில் கவிதை எழுதுறதுக்கு கொடுத்து வைக்கணும் ரொம்ப. என்ன காரணம்னா, மொழியியல் அறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மொழியெல்லாம் தெரிஞ்சவங்க, மற்ற மொழிகளில் கவிதை இருக்கிறது, தமிழ் கவிதையாகவே இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி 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 கவிதையாகவே இருக்கிற ஒரு மொழியில கவிதை எழுதுறதுக்கு நாமெல்லாம் கொடுத்து வைக்கணும், தமிழர்களாக பிறந்ததுக்கும் கொடுத்து வைக்கணும். ஏன்னா நம்மளை விட மற்றவர்கள் நிறைய தெரிந்து வைத்திருக்கிறார்கள் தமிழை. அந்த வெளிநாடு போனவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இது நான் நயாகரா போய் அமெரிக்காவில் நயாகரா பார்த்தவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்து என்னட்டு பேசும்போது சொல்லுவாங்க, அங்கே நயாகராவில் நல்வரவுன்னு தமிழ் எழுதி வச்சிருக்கிறாங்களாம். அவங்க போய் கேட்டிருக்கிறாங்க, எதுக்கு இந்த ஊரில் தமிழ் எழுதி வச்சிருக்கிறீங்களேன்னா, உலகத்திலே பெரிய அருவி இது, அதே மாதிரி உலகத்திலேயே பெரிய மொழி தமிழ், அதனால எழுதி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தெரியுது. ஆனால் வந்து நம்ம ஊரில் வந்து இங்கிலீஷில் தான் எழுதி வைக்கிறோம் நம்ம, அது ஏன்னா அது இருக்கட்டும் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. ஆனால் அப்படி எழுதினா தான் கௌரவமாக பார்க்குறாங்க. அதனால் அதனால் அப்படி எழுத வேண்டியிருக்கு வெளியூரில். அதே மாதிரி சில நாடுகளில், ஜப்பானில் ஒரு பல்கலைக்கழகத்தில் மோட்டோ அதெல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிறது அவங்களுடைய கொள்கை. அதை அதை அப்படியே எழுதி வச்சிருக்கிறாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. அதை விட சர்வேயர்னு ஒரு விண்கலம் அனுப்புனாங்க செவ்வாய் கிரகத்துக்கு. சர்வேயர் செவ்வாய் கிரகத்தில் மனுஷன் இருப்பானா இல்லையான்னு சோதனை கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து நாசாவிலேருந்து விண்கலம் போச்சு. அப்போ என்னன்னா அங்கே மனிதர்கள் நம்ம விட முன்னேறியவர்கள், நாகரிகத்தில் பெரியவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு. அப்படி இருந்தால் அவங்க எந்த மொழியில பேசுவாங்க, அவங்களுக்கு எந்த மொழி புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத ஒரு யூகத்தில் சில பதிவு செய்யப்பட்ட பேச்சுக்களை இங்கேருந்து அனுப்புனாங்க. இதில் ஏதாவது ஒரு மொழி புரிஞ்சுக்கிட்டு அவன் ஏதாவது பதில் சிக்னல் வரும், அங்கே இருக்கிறவங்க நம்ம விட மேலே முன் முன்னேற்பாடு முன்ன முன்னேறியவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி, அப்படி சர்வேயரில் இங்கேருந்து விஞ்ஞானிகள், நாசா விஞ்ஞானிகள் பதிவு செய்த அனுப்பிய மொழிகளில் தமிழும் ஒன்று. ஏன்னா இது புரிந்தவர்கள் அங்கே யாராவது இருப்பாங்கன்னு அவங்களே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அவ்வளோ பழசு பழமையான மொழிங்கிறதுனால. அதே மாதிரி இயேசுவனுடைய வழிபாட்டு கொள்கைகள், பத்து கட்டளைகள், அந்த ஒலிவ மலையில பத்து மொழிகளில் கல்வெட்டு மலையில பொறிக்கப்பட்டிருக்கு, அதில் தமிழ் மொழியிலும் பொறித்திருக்கிறார்கள். இப்படிலாம் கேள்விப்படும் பொழுது அது பொறிக்கா பொறிக்க வேண்டிய இடத்துல நம்ம ஊரில் பொறிக்கலையேங்கிறது தான் கவலை. அப்படி நிறைய கேள்விப்படுகிறோம் அதை பற்றி. அப்படிப்பட்ட தமிழில் கவிதை எழுதுகிறதுக்கு அவர் கொடுத்து வச்சிருக்காரு. அவருக்கும் அதை அவங்க அம்மையார் சொன்னாங்க, அவங்க எல்லாருடைய வெற்றிக்கும் ஒரு காரணம் பின்னாடி ஒரு பெண்மணி தான் பின்னாடி இருப்பாங்கன்னா அவங்க அவருடைய வெற்றிக்கு அவருடைய மனைவி தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அது வாஸ்தவம் தான். நான் என்னுடைய வெற்றிக்கு கூட என்னுடைய மனைவி தான் காரணம். ஏன்னா நான் முக்கியமான விஷயம் எழுதும் பொழுதெல்லாம் அவங்க பிறந்த வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஏதோ ஒரு வகையில் ஒரு எப்படியோ ஒரு வகையில் உதவி பண்றது தானே, அது ஒரு உதவி தான். அதாமல் செய்யாமல் செய்கிற உதவி. அதனால அவர்களை இந்த நிலைமையிலும் நான் ரொம்ப நன்றியோடு நினைத்துக் கொள்கிறேன். நானும் என்னுடைய நான் ரெண்டு நண்பர்கள் நாங்கள் ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக வந்தோம். உங்கள் ஊர் அழகாக பார்க்கறதுக்காக வந்தவர்கள். அதே நேரத்தில் இப்படி ஒரு வாய்ப்புக்கு அன்பழகன் அவர்களையும் சந்திக்கிறவர்கள். அவரும் ரொம்ப அழகானவருங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சது. ஊர் மட்டும் இல்லை அவரும். அதில் என்ன பொறாமைன்னா அவருக்கும் அறுபது வயசு, எனக்கும் அறுபது வயசு. என்னன்னா யாரும் அதனால என்ன எனக்கு நான் வரும்பொழுது அவர் பக்கத்தில் உட்காந்துடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். ஏன்னா அவர் பக்கத்தில் நான் உட்காந்தா எனக்கு ரொம்ப வயசானது மாதிரி தெரியுது. நல்ல வேளையாக என்னை தனியாக கொண்டு போய் அங்கே உட்கார வச்சது ரொம்ப மகிழ்ச்சி. அவர் நேற்று வரும்பொழுது நானும் நண்பர்கள் ரெண்டு பேரோடு வந்தேன். இப்போ பொறியாளர் ஞானசுந்தரம் அவர்கள் த தமிழகத்தினுடைய தலைமை பொறியாளராக இருந்து ஓய்வு பெற்ற வீரபத்திரன் என்கிற அண்ணாச்சி அவர் வந்திருக்கிறார். மூணு பேர் வந்தோம். அவர்கிட்ட அதான் கேட்டேன், என்னாச்சு இவருக்கு அறுபது வயசுன்னா நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிக்கிட்டோம். அவர் பார்த்ததும் இருக்கும் அண்ணாச்சி, அது அது நம்மளை ஒப்பிட்டு பார்க்காதீங்க, அது அது அவர் இப்படித்தான் இருப்பார், நம்மளை கம்பேர் பண்ணி பார்த்தா சந்தேகமாக தான் இருக்கு, ஏன் அதை பார்க்க வேண்டாம்னு சொன்னார். அப்புறம் இன்னைக்கு பார்த்தோம் இன்னும் ஒரு அஞ்சு குறைஞ்சிட்டு வயசு அப்படின்னு, நேற்று பார்த்ததை விட இன்னும் ஒரு அஞ்சு வயசு குறைஞ்சிட்டுது அப்படிங்கிறது மாதிரி பேசிக்கிட்டோம் நாங்கள். அது ரொம்ப அபூர்வம், அழகா. அதை மனசு சுத்தமாகவும் விட்டு அழகா இருந்தால் தான் முகம் அழகா இருக்கும். அது உள்ளத்துல இருக்கிறது தான் மனசுல வரும். அந்த தெளிவான சிந்தனை, அந்த சிரிப்பு அவர் பார்த்தார். ஏன்னா வயசு குறையறதுக்கு எனக்கு சந்தேகம், எப்படி இவர் குறைஞ்சது நேற்றை விடனா வயசு குறையறதுக்கு இது வரைக்கும் யாரும் மாத்திரை கண்டுபிடிக்கல, மாத்திரை கத்திரை சாப்பிடுவாரோ அப்படின்னாரு. ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சாராம் வயசு குறையறதுக்கு மாத்திரை. அது என்னன்னா ஒரு வயசு ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறைஞ்சிரும், ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும்னு ஒரு டாக்டர் மருந்து கண்டுபிடிச்சார். ஒரு பாட்டி அம்மா போயிருக்கு, தொண்ணூறு வயசு பாட்டி போய் எனக்கு ஒரு பாட்டில் மாத்திரை கொடுங்க டாக்டர், எனக்கு வேணும்னு வாங்கிட்டு வந்துதான். வாங்கிட்டு வந்து மறுநாள் அதே தொண்ணூறு வயசு பாட்டி முப்பது வயசு பொண்ணா போயிருக்கு அதே டாக்டர்கிட்ட. இடுப்புல ஒரு கை குழந்தை, அது சட்டை கிட்ட போடாம கட்டவரில் வாயில வச்சுட்டு ஒரு வயசு குழந்தை ஒரு வயசு குழந்தை உட்காந்துருக்கு. இது இப்படியே தூக்கிட்டு போய் அந்த டாக்டர்கிட்ட, டாக்டர் நேற்று நான் ஒரு பாட்டியா வந்தேன், ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் நீங்கள், ஓ நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஒரு முப்பது நாற்பது மாத்திரையை சாப்பிட்டேன் ஒரே நாளில், இதை பாருங்க இப்படி ஆயிட்டுது அப்படின்ட்டு கை குழந்தையோட போய் நின்றுருக்கு. அதுக்கு டாக்டர் சொன்னாராம், ஏம்மா இதுக்காக வருத்தப்படாத, சந்தோஷப்படு, எல்லாரும் வயசு குறையணும்னு தான் நினைக்கிறாங்க, உனக்கு வயசு குறைஞ்சிட்டு நீ சந்தோஷப்படு, இதுக்கு ஏன் வருத்தப்படுறேன்னு இருக்காரு. அதுக்கு அவர் சொன்னார், அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், அப்படி இல்லை டாக்டர், என்னை பத்தி பரவாயில்ல, நான் முப்பது வயசு ஆயிடுது, க இடுப்புல பாருங்க கை குழந்தை, இது ரொம்ப ஆர்வத்துல ஒரு எழுபது மாத்திரையை சாப்பிட்டுது, இது என் வீட்டுக்காரர்.
இதை நான் இப்படியே தூக்கிட்டு எங்கே அலையிறது? எதையாவது மாத்திரை கொடுத்து இறக்கி விடுங்க டாக்டர், கீழே இறங்க மாட்டாங்க. அவர் இறங்க மாட்டேங்கிறாரு கீழே. அது ஏதோ கட்டவரில் வாயில வச்சுட்டு நமக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது மாதிரி ஒரு பாவம் அறியாத மாதிரி உட்காந்துருக்காரு. எதையாவது வயசை கூட்டி இறக்கி விடுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி அழுத்துக்கிட்டு தான். ஏன்னா இப்படி தூக்கி அலைய முடியும். ஏன்னா அது மாதிரி இயற்கைக்கு மாறா வயசு குறைஞ்சாலும் ஆபத்து, இப்படிப்பட்ட ஆபத்தெல்லாம் வந்துடும். நான் அதுக்காக அன்பழகன் இனிமேல் குழந்தை ஆகிடுவாருன்னு நான் சொல்ல, குழந்தையானா அந்த அம்மாவுக்கு அந்த நிலைமை வரும். அடுத்த முறை வரும்பொழுது ஒரு க ஒரு அன்பழகனை தூக்கி வச்சுக்கிட்டு கை குழந்தையா வச்சுக்கிட்டு தான் பேசணும் நாங்கள். அப்படி ஆனால் வயசு எனக்கு எனக்கு சந்தேகமாக இருக்குது. நேற்றை விட அஞ்சு குறைஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் போக போக எப்படி ஒரு காலத்தில் த மண்டி போட்டு நடக்கிற அளவுக்கு வந்துருமோங்கிற பயம். ஆனால் அது காரணம் அதுதான், மனசு, இந்த தெளிவான சிந்தனை இதில் தெரியுது. இப்போ இதை பார்த்தாவே இதுலேயே எழுதியிருக்காரு சிங்கை சூடர். இப்போ பிச்சினிக்காடு இளங்கோ ஒரு நியூஸ் போட்டுருந்துருக்கிறாரு, ஒரு விளம்பரம், திருமண விளம்பரம், உங்கள் திருமணத்தை சிங்கப்பூரில் நிச்சயம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு திருமண நிலை இது. அதை பார்த்துட்டு ஒரு ஒரு கவிதை ஆக்கியிருக்கிறார். திருமணத்தை நிச்சயம் பண்ணுறது எல்லாரும் அழகு இருக்கா, அந்த வேற நல்ல பழக்க வழக்கம் இருக்கான்னு தான் பார்க்குறாங்க மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு. ஆனால் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே, அந்த நல்ல குணம் நல்ல இதெல்லாம் அதை பார்த்து செய்ய பார்க்கக்கூடாதா? அந்த அழுக்காறு அவா வெகுளாமை வெகுளாமை அழுக்காறு அவ இந்த இதெல்லாம் இல்லாத மாப்பிள்ளையா பார்க்கக்கூடாதா? நீங்கள் மற்ற இதெல்லாம் பார்க்குறீங்களேன்னு கேட்குறாரு. இந்த விளம்பரம் பார்த்துட்டு நல்ல விளம்பரம் அது, திருமணத்தை சொர்க்கத்தில் நிச்சயணும், சிங்கப்பூரில் நிச்சயம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பிச்சனிக்காடு இளங்கோ இதில் போட்டிருக்காரு. இது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னா நானும் இங்கேயே நிச்சயம் பண்ணியிருப்பேன். ரொம்ப லேட்டாக வந்து என்னுடைய கண்ணில் அது பட்டது, அந்த அவரும் அவருடைய கவிதையும். அதனால் ரொம்ப அந்த அவருடைய அந்த மனித நேய பண்பு வந்து அதில் தெரியுது. இந்த குழந்தை தன்மைங்கிறது இருக்கணும் மனுஷங்களுக்கு. நமக்கெல்லாம் வந்து குழந்தைத்தனம் இருக்கக்கூடாது, குழந்தை தன்மை. ஏன்னா மனிதர்கள் வந்து இயல்பாக சிரிக்கிறதுக்காக பிறந்தவர்கள். அந்த இயல்பு தன்மையை நாம் கட்டுப்படுத்தி வச்சுட்டோம். பல வாழ்க்கையினுடைய நெருக்கடிகள் சிரிப்புங்கிற இயல்பு தன்மையை கட்டுப்படுத்தி விட்டுது. அதாவது ஒரு முதலாளிக்கு முன்னாடி தொழிலாளி சிரிச்சா மரியாதை குறைச்சல், பெரியவங்களுக்கு முன்னாடி சின்னவங்க சிரிச்சா மரியாதை குறைச்சல், வாத்தியாருக்கு முன்னாடி பசங்க சிரிச்சா மரியாதை குறைச்சல்னு சொல்லி சிரிப்புங்கிறது ஏதோ மரியாதை குறைவான செயல்னு காலங்காலமாக போதிக்கப்பட்டு வந்திருக்கிறோம். அது நம்ம மரபு ரீதியாகவே நம்மகிட்ட ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணிவிட்டு தான். சிரிக்கிறதுக்கு தயங்கம் தயக்கம், சிரிச்சா ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறதுனால தான் அந்த இதய நோயெல்லாம் வருதான். இப்போ நிறைய ஹார்ட் அட்டாக்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த சிரிப்பு அடக்கப்பட்டதுனால. அது வந்து இயல்பு தன்மை வந்து அது வெளியில சி சிரிப்புக்கு வந்து ஜோக்கே தேவைப்படக்கூடாது. இப்போ இந்த அடக்கி பூட்டி வச்சிருக்கிற சிரிப்பை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஜோக்குன்னு ஒரு சாவியை போட வேண்டியிருக்கு. இப்போ சாவி வேலையை தான் செய்யுது இந்த ஜோக்கெல்லாம். அந்த சாவியை போட்டு திறந்து சிரிக்கிற சிரிப்பை அடக்கி இருக்கிறத வெளில கொண்டு வர்றோம். அது அவங்களுக்கு உடம்பு ரீதியான இதை கொண்டு வருதான் அப்படிங்கிறது இப்போ மருத்துவர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது அதனால சிரிப்புங்கிறது இயல்பான தன்மை. ஒரு குழந்தை கூட சிரிக்கும். அதான் குழந்தைக்கு வந்து ஜோக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஒரு குழந்தை தொட்டிலில் படுத்திருக்கு, ஒரு கிளுகிழப்பை கொண்டு போய் ஆட்டுங்க சிரிக்கும்.
குழந்தை முகத்துக்கிட்ட ஒரு கிளுகிழுப்பு ஆட்டினா சிரிக்குது இல்லை, அந்த கிளுகிழுப்பு சத்தம் தான், அது என்ன ஜோக்காது, அந்த சத்தமே சிரிக்க வைக்குதுல்ல, அதுதான் மனிதத்தை இயல்பு தன்மை நமக்கு. அதனால் ஒரு கிளுகிழுப்பை குழந்தை முகத்துக்கிட்ட ஆட்டினா சிரிக்கும். அதே கிளுகிழுப்பை ஒரு தாத்தா மூஞ்சிட்டு ஆட்டுங்க கோவம் வந்துடும், அடி அடிக்க வருவார். ஏன்னா அப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டார். அது ஆகக்கூடாது. அந்த இயல்புத்தன்மை மாறாத ஒரு குழந்தை, நாமெல்லாம் பிறந்து ஒன்றரை மாசத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறோமா, பிறந்து ஒன்றரை மாசத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் முதல் சிரிப்பு, அர்த்தத்தோட சிரிக்கிறது. அது ஒரு குழந்தை வந்து ஒரு நாளைக்கு இரநூறு தடவை சிரிக்குதான், புள்ளி விவரம். ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு இரநூறு தடவை சிரிக்குது. நம்ம மாதிரி உள்ளவங்களாம் பதினஞ்சு தடவை சிரிக்கிறோமா. அது அப்படி ஏன்னா வாழ்க்கையினுடைய நெருக்கடி எதையும் டென்ஷன் ஆக்கிக்கிட்டு மனசுல இறுக்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டு அந்த இரநூறு தடவைங்கிறது இப்போ இருபது பதினஞ்சா குறைஞ்சிருச்சு. அப்படி பண்ணக்கூடாது, குறையாம வச்சுக்கணுங்கிறது தான் இப்போ மருத்துவ ஆலோசனை. வேற ஒன்றும் பெரிய சாதாரண ஆலோசனை இல்லை. மருத்துவ ரீதியாக ஹார்ட் அட்டாக் வர்றது, ஹார்ட் அட்டாக் இப்போ வராத மனிதர்கள் யாருன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஹார்ட் அட்டாக்கே வராத மனிதர்கள் யாருன்னா நரிக்குறவர்களுக்கு வர்றதே இல்லையா. அவங்க நான் அது வந்து அவங்க வாழ்க்கையை லேசாக எடுத்துக்குவாங்க. அதாவது அதாவது அவங்க வந்து டென்ஷன் ஆகிறதே கிடையாது. நான் பார்த்துருக்குறேன், எங்கள் ஊரில் கிராமத்தில் ஒரு துப்பாக்கி இருந்தது வேட்டைக்கு. நானும் ஒரு நரிக்குறவன் வரும்போது ரெண்டு பேரும் போவோம் சுடுறதுக்கு. அந்த பறவை பறந்து வரும்போது சுடுவார். நான் போய் அது விழுந்தது அந்த பறவை தூக்கி அந்த பையில போட்டுக்கிறது என் வேலை. சுடுவார், சுட்டுதான் அது குறி தவறாமல் சுட்டாலும் குதிப்பார் அவர். குறி தவறி போனாலும் குதிப்பார். எவ்வளவு அருமையாக அதை தப்பிச்சு போகுது பாரு அப்படின்னு. இப்போ நமக்கு என்னன்னா, ஐயோ ஒரு குண்டை வேஸ்ட் பண்ணிட்டாரு இந்த ஆள், துப்பாக்கி குண்டு ஒன்று வீணா போட்டுதே நான் கவலைப்படுவேன். அவங்க அந்த மனோபாவம் தான் வேணுமா வாழ்க்கையில். அதனால தான் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. அந்த தோல்வி கூட அவருக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுது வாழ்க்கையினோட. நாம தோல்வினால தோண்டு போகிறோம். அதுதான் அவங்க அவங்களுக்கும் அதே மாதிரி இன்னொரு தரப்புக்கு ஹார்ட் அட்டாக் வராத இன்னொரு தரப்பு யாருன்னா பைத்தியக்காரர்களுக்கு வர்றதில்லை. பைத்தியம் முடிஞ்சவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இது வரைக்கும் வந்து கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு டென்ஷன் இருக்காது, அதாவது மன இறுக்கம் கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு நாட்டுக்கு ராஜா வாகணும்னு நினைச்சேன்னா அது எப்படி ராஜா வாக்குறது, யாரை ஜெயிக்கிறது, எப்படி செலவு பண்றது, எப்படி பண்றது, எப்படி அப்படிலாம் திட்டம் போடுவேன். ஒரு பைத்தியக்காரன் ஆனதாவே நினைச்சிருவான். கேட்டால் நான் தான் ராஜா. அவன் வந்து முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, படையெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அச்சீவ்மெண்ட் மனோபாவம் நமக்கு வரணும். அடைந்து விட்ட அந்த மன நிறைவு, நான் அதாவது ஆகணும்னு துடிக்கிறேன்ல, அதுதான் எனக்கு இதய நோய் உண்டு பண்ணுது. அடைந்ததாகவே நினைச்சுட்டா வராது. அந்த நிறைவு வந்து வாழ்க்கையில வேணும். அதாவது அதுக்குதான் சொல்லுவார்கள், இப்போ வந்து ஒரு பைத்தியத்தன்மை நமக்குள்ள வேணுமா. கிட்டத்தட்ட ஒரு லேசா பைத்தியத்தன்மையோட இருந்தா ஹார்ட் அட்டாக் வராதான். அதுக்காக சட்டையை கிழிச்சிட்டு போங்கன்னு சொல்லலாம். லேசான பைத்தியத்தன்மை இருக்கணும். வாழ்க்கை எதை பார்த்தாலும் சிரிக்கிறது, சந்தோஷப்படுறது. ஒருத்தர் வர்றாரு, இப்படி வந்துட்டு இருக்காரு, படம் பிடிக்க டக்குன்னு நம்ம தடுமாறி விழுந்துடுறாருன்னு வைங்க, ஹான்னு சிரிக்கிறதுல அவருக்கு கோவப்படுவார். இருந்தாலும் அதாவது நம்ம உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணணும். வெளியில போய் தூக்குனாலும், ஓடி போய் தூக்குனாலும் உள்ளுக்குள்ள சந்தோஷப்படணும். ஆகா, ஒரு அருமையான காட்சியை நமக்கு கொடுத்தாரு அந்த மனோபாவம் தான் பைத்தியத்தன்மைங்கிறது. சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது இந்த இந்த நூற்றாண்டுக்கு தேவையான ஒரு உபதேசம். சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மை அப்படின்னா, இப்போ ஒருத்தர் எட்டையும் மூணையும் பெருக்குனா என்னன்னு கேட்குறாருன்னு வைங்க, இருபத்தி மூணுன்னு சொல்றாரு அவர். அவர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது நம்ம. சரி, உங்க வாத்தியார் அப்படி சொல்லி கொடுத்துருப்பாரு போட்டுருவேன், எங்க வாத்தியார் இப்படி சொல்லி கொடுத்துருக்காரு, ஒன்று தானே வித்தியாசம், அது என்ன பெரிய விஷயம். அந்த மனோபாவம் வேணும். அது இல்லைன்னா இறுக்கம் வந்துடும், மனசுல வந்து இறுக்கம். ஒரு பைத்தியத்தோட பைத்தியமா பத்து வருஷம் இருந்தான் ஒருத்தன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில. அவன் குணமாயிட்டான். உடனே டாக்டர்கிட்ட வந்து, சார் நான் குணமாயிட்டேன், என்னை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு கேட்டிருக்கான். அவர் சொல்லியிருக்கிறார், நீ பத்து வருஷம் இருந்த பைத்தியத்தோட பைத்தியமா, இன்னும் ஒரு பத்து நாள் இரு, உன்னை சோதிச்சு பார்த்துட்டு வெளியில அனுப்பிச்சுட்றேன்னு வந்துருக்காரு. சரி, சோதனை பண்ணி பார்த்தா சுத்தமா அவர் குணமாயிட்டார், பைத்தியத்தன்மை இல்லை, நல்லாயிட்டார். வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் பத்திரிகை நிருபர்கள்லாம் போய் அவரை பேட்டி கண்டாங்களாம். எப்படிங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பத்து வருஷம் இருந்தீங்களே, உங்க அனுபவம் என்ன அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், இந்த பாருங்க, பைத்தியத்தோட பைத்தியமா நான் பத்து வருஷம் இருந்தேன், அது பத்து வருஷமும் பத்து வினாடியா போயிட்டுது எனக்கு. பைத்தியங்களுக்கு மத்தியில புத்தி தெளிஞ்சவனா பத்து நாள் இருந்தேன், அது பத்து யுகமா போச்சு எனக்கு அப்படின்னா. உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் யுகமா போகணுமா வினாடியா போகணுமாங்கிறத முடிவு பண்ணணும். அதுதான் சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது இந்த நூ. அப்படி இருந்தால் ஹார்ட் அட்டாக்லாம் வராது, இதய நோயை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு பர்ஃபெக்ஷன் ஒன்றும் பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு ஒரு பேங்க் உத்தியோகத்துக்கு ஒருத்தர் வந்து போனாராம் இன்டர்வியூக்கு, எட்டையும் மூணையும் பெருக்குனா என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பேங்க்கில் பேங்க்கில் கணக்கு வழக்கு தெரியாதவங்களை சேர்க்க முடியாதுல்ல. எட்டையும் மூணையும் பெருக்கு இருபத்தி மூணுன்னு வாய் தவறி சொல்லிவிட்டான் அவன் அந்த பையன். வெளியில வந்தது அவனுக்கு ஞாபகம் வந்துட்டுது, சரி தெரியாதனமா சொல்லிவிட்டோம், நமக்கு நிச்சயமா இந்த வேலை கிடைக்காது, ஏன்னா ஒரு சின்ன பெருக்கல் கூட போட தெரியலன்னா பேங்க்ல எப்படி வேலை கொடுப்பாங்க. எட்டையும் மூணு இருபத்தி மூணு வாய் தவறி சொல்லிட்டோம்னு வந்துட்டான். ஆன்சர் தேடி சரியா சொல்லாம வந்துட்டான், மறதி, நமக்கு இந்த வேலை இல்லைன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தா ஒரு ப அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துட்டுது, வந்து சேர்ந்துக்கிட்டான்னு பேங்க்ல இருந்து. எப்போ நினைச்சான், சரி அவரும் சரியா காதுல வாங்கல போட்டு நம்ம சொன்னதை அதான் கொடுத்துட்டாரு, இல்லைன்னா வேலை கிடைக்காதுன்னு வேலையை சேர்த்துக்கிட்டான். பர்மனெண்ட் ஆகிற வரைக்கும் இந்த வேலையை சொல்லக்கூடாது நம்ம, இந்த இது மாதிரி தப்ப இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தான். வேலை கிடைச்சிது. அதுக்கப்புறம் போய் மேனேஜர்கிட்ட சொன்னான், சார் இங்கே வேலைக்கு வரும்பொழுது என்ன ஒரு கேள்வி கேட்டீங்க, எட்டையும் மூணையும் பெருக்குனா என்னன்னு, நான் வந்து வாய் தவறி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டேன், நீங்கள் வந்து அதை இரு நீங்களும் அதை சரியாக கவனிக்கல போட்டிருக்கு, அதனால் எனக்கு வேலை கொடுத்துட்டீங்க சார், ரொம்ப thanks அப்படின்ட்டுருக்கான். அப்போ அவர் சொன்னார் அந்த மேனேஜர், இந்த பாருப்பா நீ இன்டர்வியூக்கு இங்கே வந்த அன்னைக்கு மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் வந்தாங்க, உன்ன மாதிரி இன்டர்வியூ வந்தாங்க, அத்தனை பேர்கிட்டையும் இந்த கேள்வி கேட்டோம், எட்டையும் மூணையும் பெருக்குனா என்னப்பான்னு கேள்வி கேட்டேன், நீ சொன்னதுதான் நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர்.
அதனால நான் ஒன்றும் தப்பா கொடுத்துடல, எல்லாம் விவரத்தோட தான் வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்னு இருக்காரு. இது எதுக்குன்னா, வாழ்க்கையை வந்து சந்தோஷமா ஆக்கி கொள்ள விரும்புகிறவர்கள் நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர் தான் பார்க்கணும். நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர் பார்க்குறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. எதையும் துல்லியமா இருக்கணும்னு சொல்லி ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள்ங்கிறதுக்காக சொல்லப்படுகிற உபதேசம். வாழ்க்கையில வந்து பர்ஃபெக்ஷன் ஒன்று உலகத்துல நேரம் ஒன்றும் கிடையாது. நானே என் மனசுல ஒரு உருவத்தை போட்டுக்குவேன், அதே மாதிரி இருந்ததுன்னா பர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தம். நான் போட்ட உள்ளுக்குள்ள பண்ண உருவத்துக்கு மாறா இருந்ததுன்னா அது பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன் இல்லைன்னு நான் சொல்றேன். இது நானே பண்ணிக்கிற கோளாறு. உலகத்துல எது எது எப்படி இருக்கணுமோ அது அது அப்படித்தான் இருக்குது. அதனால நாம ஒரு பர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்து இதயத்துல ஒரு நோயை உண்டு பண்ணி கொள்ள வேண்டாம். ஏன்னா இப்போ தேவைப்படுகிற அதுதான் சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. அதனால இந்த இது மாதிரி புத்தகங்கள்லாம் ரொம்ப மருத்துவமனைகள்ல எல்லாம் வைக்கலாம். நல்ல புத்தகங்கள் நல்ல புத்தகங்களை அது மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லது. நேரம் எனக்கு இங்கெல்லாம் நேரம் தவறாம பேசணும்னு சொன்னாங்க. நேரம் ரொம்ப நேரம் அந்த நேரம் காலை தெரியல. இந்த கடிகாரம் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, கடிகாரம் இல்லை. இருபத்தி இருபது நிமிஷமா என்னமோ எனக்கு கொடுத்தது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அது ஒரு சிக்கல். ஏன்னா வருங்காலத்தில் இந்த மைக்கெல்லாம் புதுசாக கண்டுபிடிக்கணும். அப்படின்னா நான் எவ்வளவு பேசணுமோ அதை இதுலயே செட் பண்ணி கொடுத்துடணும். நீங்கள் இருபத்தஞ்சு நிமிஷம் எனக்குன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் இதில் அந்த அலாரம்லாம் செட் பண்ணுற மாதிரி அப்படி ஒரு மைக் கண்டு செட் பண்ணி கொடுத்துட்டா இருபதாவது நிமிஷம் சர்ன்னு அப்படியே நிமிரணும் அந்த மைக்கு. நான் உடனே சரின்னா அஞ்சு நிமிஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவேன். முடிக்கலைன்னா இருபத்தஞ்சாவது நிமிஷம் ஓங்கி தலையில ஒரு தட்டு. அது அப்படிதான் பண்ணணும். இல்லைன்னா க கஷ்டம். ஒரு ஒரு பேச்சாளர் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாராம். பேசிக்கிட்டே இருந்துட்டு என்ன பேசுறது அப்படியே இருந்துட்டு நான் கடிகாரத்தை பார்க்க மறந்துட்டேன் சார், நான் நேரம் நேரங்காலம் தெரியாமல் நான் பாட்டு பேசிட்டேன், உங்களோட நிலைமை அறியாமல் கடிகாரத்தை பார்க்க மறந்துட்டேன், மன்னிச்சுங்க அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர் எழுந்திரிச்சு சொன்னாராம், ஏய்யா கடிகாரத்தை தான் பார்க்க மறந்தேன், பின்னாடி மாட்டிருக்கிற கேலண்டரையாவது பார்க்கக்கூடாதா? ஆ ஆ ஆ ஆ. அதனால முடிக்கிறது வேற. ரெண்டாவது இந்த மணி விழாங்கிறது அவருக்கு பாருங்க, அவருக்கு அறுபது அவருடைய அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். அறுபது வயது மணி விழாங்கிறது. அப்போ அதான் எனக்கும் இப்போதான் மணி மணி விழாலாம் ஒன்றும் கொண்டாடல. ஆமாம், அது அந்த அது வந்து முக்கியமான இது, நல்ல சாதனைகள். நமக்கெல்லாம் சோர்ந்து போடுது, இதுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே என்னப்பா பெரிய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வரக்கூடாது. அது நல்ல ஒரு மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து இதை செய்கிறார். நான் வந்து அவர் ரொம்ப அவரை பற்றி முன்னாடி தெரியாத தவிர பிறகு நிறைய தெரிந்து கொண்டேன். அவருடைய புஸ்தகத்திலிருந்தும் அவருடைய இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அவருடைய புத்தகங்கள் ரொம்ப இதாக இருக்குது. மணி விழா அவங்களுக்கு ரொம்ப நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கணும். ரொம்ப இதில் நம்ம எல்லாருடைய நல்வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தது வந்து இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு எண்பதாவது விழாவில் ஒருத்தர் கூப்பிட்டாருன்னா நானும் வருகிறேன். அப்போது இதை விட இன்னொரு பத்து வயசு குறைஞ்சிருப்பார் தோற்றத்தில். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.